வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த இரவு நேர வேலையில கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க ஜெயிலில் பாவங்க களி தின்னு இருக்காங்க. என்னடா இது கொடுமை, நம்ம இலக்கியாவுக்கு வந்த நிலைமையா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. என்னங்க பண்றது, காலம் கடந்துருச்சு, நேரம் ஓடிருச்சு, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கௌதமுக்கு விஷயம் போய் சேருது. உடனே கௌதம் ஃபீல் பண்றாரு ஒரு பக்கம், என்னடா அது இப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்ல கஷ்டத்துல ஒரு பக்கம் எல்லா வேலையும் தூக்கி போட்டு வந்துன்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல எஸ்எஸ்கே ஒரு பக்கம் ஆப்போசிட்ல வந்துட்டு, என்ன கௌதம பொண்டாட்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போல, இனிமே நீ நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேன் ஆயிரவா போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. யாரு கலாய்ச்சாலும் என்ன பண்ணாலும் சரி, நம்ம ரூட்டு எப்பவுமே நேர் ரூட் ஆகணும், நேர்மையா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு வேற லெவலில் தெருக்கி விட்டுன்னு போயின்னு இருக்காரு. இந்த மாதிரி மனசு இருக்கிறது தான் என் கடவுள்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. நம்ம கௌதம் இருக்கிற மனசுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். கௌதம் ஒரே வார்த்தை தான், எஸ்எஸ்கே இப்போதைக்கு நான் உங்ககிட்ட பேச விரும்பல, எனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை, ஆயிரத்தெட்டு வேலை, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவர் கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருக்கு. அப்படி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம கார்த்தி இருந்து மனசு உடைஞ்சு போயிட்டாரு. நம்ம அண்ணியை இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு மனசு உடைஞ்சு போயிட்டு அஞ்சலி கிட்ட ஒரு பக்கம், அஞ்சலி அண்ணியை அரெஸ்ட் பண்ண வேணாம், வெளியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கார்த்தி பேசுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், சரி வேற வழி இல்லை, சைலண்டா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டு சைலண்டா இருக்காரு. ஆனா இருந்தாலும் நம்ம இலக்கியா பண்ணாத தப்புக்கு போய் ஜெயில களி தண்டதை பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் மனசுக்கு ஏக்கமாவும் கஷ்டமாவும் இருக்குங்க. என்னடா இது இப்படி ஆகி போச்சே, இதுக்கு மேல நம்ம இலக்கியாவோட நிலைமை என்ன ஆகும், எப்படி அவங்கள வெளியே எடுக்க போறாங்க, இந்த அஞ்சலி எப்படி இருந்தாலும் வெளியே விடுறதுக்கு ஒத்துக்க மாட்டாளே, ஐயோ நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல துக்கத்துல ஒரு பக்கம் நமக்கு தொண்டை கட்டுதுங்க. கவ்வு கவ்வு கவ்வுன்னுது, குவ்வு குவ்வு குவ்வுன்னுது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே. சரி இலக்கியா போய் பார்த்து ஃபர்ஸ்ட் பேசுவோம்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு இலக்கியாவை பார்த்து போயிடுறாரு. போயிட்டு என்ன இலக்கியா, என்ன நடந்துச்சு, எதனால இப்படி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. கௌதம் எதுவுமே கேட்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ண உங்க பேச்சை கேட்காம அந்த வீட்டுல தலையிட்டது தப்பு தான், கார்த்தியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அஞ்சலி வாழ்க்கையில தலையை நுழைச்சேன். ஆனா கார்த்தியும் லாஸ்ட்ல என்னை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல, என்னை மன்னிச்சிருங்க, நீங்க சொன்னதுதான் ரைட்டு, யாருக்கும் நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் பொழப்பா பார்க்கணும், அடுத்த விட்டு அடுத்தவங்க வாழ்க்கையை நினைச்சு நாம கவலைப்படக்கூடாது, அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வாழ்க்கை கரெக்டா இருக்கணுமே, அதை நீ இப்போதான் புரிஞ்சுக்கிட்டே இலக்கியா, உங்கள்கிட்ட நான் படிச்சு படிச்சு ஆரம்பத்திலே சொன்னேன் இதெல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு, ஆனால் நீ என் பேச்சை கேட்காம இல்லை எல்லாம் நமக்குள்ள ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆரம்பிச்சல இந்த ரொம்பவே இது பார்த்த, இப்போ பார்த்தியா லாஸ்ட்ல யாருக்கு தண்டனை, உனக்கு தானே, இதனால உனக்கு என்ன பயன் சொல்லு பார்க்கலாம். அந்த அஞ்சலி மாட்டேன்னா மாட்டேன்னா கூடிய சீக்கிரம் எல்லாம் உண்மை வெளியே வரதான் போகுது. கத்திரிக்காய் முத்திரம் எப்படி இருந்தாலும் வியாபாரத்துக்கு போய் தானே ஆகணும், அந்த மாதிரி தான் இதுவும் புரிஞ்சுக்கோ இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஜாமீன் கேட்க போறாரு. அந்த இடத்துல அட்டெம்ப்ட் மர்டர்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டு இருக்காங்க. குழந்தைய கடிக்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறு மாசம் ஜெயில் தண்டனை கன்ஃபார்ம். இதை வந்து குற்றம் கண்டிப்பாக இதை நாங்கள் ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதனால மனசு உடஞ்சி போயிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் முழிக்கிறாங்க ஒரு பக்கம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.